திருப்பாடல்கள் அதிகாரம் அறுபத்தி ஒன்று பாதுகாப்புக்காக மன்றாடல் கடவுளே என் கூக்குரலை கேளும் என் விண்ணப்பத்திற்கு செவிசாயும் பூ உலகின் கடை முனையினென்று உம்மை கூப்பிடுகின்றேன் என் உள்ளம் சோர் உற்றிருக்கின்றது உயரமான குன்றுக்கு என்னை அழைத்துச் செல்லும் ஏனெனில் நீரே என் புகலிடம் எதிரையின் முன் வலிமையான கோட்டை நான் உமது கூடாரத்தில் என் நேரமும் தங்கியிருப்பேன் உமது ரெக்கைகளின் பாதுகாப்பில் தஞ்சம் புகுவேன் ஏனெனில் கடவுளை நான் செய்த பொறுத்தனைகளை நீர் அறிவீர் உமது பெயருக்கு அஞ்சு உரிய உடைமையை எனக்கு தந்தீர் அரசரை பல்லாண்டு வாழ செய்யும் அவரது ஆயுள் தலைமுறை தலைமுறையாக நீடிக்கட்டும் கடவுள் முன்னிலையில் அவர் என்றென்றும் வீற்றிருப்பாராக பேரன்போடும் உண்மையோடும் அவரை காத்திரளும் உமது பெயரை என்றென்றும் புகழ்ந்து பாடுவேன் நாள்தோறும் என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன்